எல்லோருக்கும் வணக்கம். திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமர் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் குடந்தையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது திவ்ய தேசம். இத்தலம் நான்கு யுகங்களிலும் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இங்கு கருடாழ்வார் சங்கு சக்கரம் ஏந்தி நான்கு திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கிறார். சுக்கிரபுரி என்று பெயர் கொண்ட இத்தலம் நவகிரகங்களில் சுக்கிரனால் தவம் இயற்றி வழிபடப்பட்டுள்ளது. இத்தலம் விஷ்ணு புராணம் மற்றும் பிரம்மாண்ட புராணத்தால் போற்றப்பட்டுள்ளது. இங்குள்ள மூலவரின் பெயர் ஸ்ரீ கோலவில்லி ராமர், ஸ்ரீ ராப்திநாதன். உற்சவர் ஸ்ருங்கார சுந்தரர், தாயார் மரகதவள்ளி தாயார். தல விருட்சம் செவ்வாழை. தீர்த்தம் சுக்கிர தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், பரசுராம தீர்த்தம், இந்திர தீர்த்தம். ஆகமம் வைகானசம். விமானம் புஷ்கலா வர்த்தக விமானம். இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வாரின் பெயர் திருமங்கை ஆழ்வார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். திருமால் வாமன அவதாரம் எடுத்த சமயத்தில் மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண் கேட்டார். மன்னரும் தாரை வார்த்து கொடுக்க சம்மதித்தார். வந்திருப்பவர் திருமால் என்பதை உணர்ந்த அவருடைய ஆச்சாரியரான சுக்கிராச்சாரியார் ஒரு வண்டாக உருவம் எடுத்து தாரை வார்க்கும் செம்பு குடத்தின், அதாவது கமண்டலம் துவாரத்தை அடைத்துவிட்டார். சுக்கிராச்சாரியாரின் செயலை அறிந்த திருமால் ஒரு தர்பையை வைத்து துவாரத்தை குத்தினார். சுக்கிராச்சாரியார் அப்போது ஒரு கண்ணை இழந்துவிட்டார். ஒளியிழந்த கண்ணுடன் பல தலங்களுக்கு சென்று வழிபட்டார். நிறைவாக இத்தல பெருமாளை தரிசித்து மீண்டும் பார்வை பெற்றார் சுக்கிராச்சாரியார். இதனால் இத்தலம் வெள்ளியங்குடி, அதாவது சுக்கிரன் வெள்ளி என்று அழைக்கப்படுகிறது. இப்போது நாம் கோலவில்லி ராமர் கோவில் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை பார்ப்போம். தேவ சிற்பியான விஸ்வகர்மா பெருமாளுக்கு அழகான கோவில்களை கட்டுவது போல் தன்னால் செய்ய முடியவில்லையே என்று அசுரகுல சிற்பியான மயன் வருத்தம் கொண்டார். இது குறித்து பிரம்மதேவரிடம் முறையிட்டார். இத்தலத்தில் தவம் மேற்கொண்டால் வேண்டியது கிடைக்கும் என்று பிரம்மதேவர் சொன்னார். அவரின் ஆலோசனைப்படி மயன் இங்கு தவம் புரிந்தார். மயனின் தவத்தில் மகிழ்ந்த திருமால் அவருக்கு சங்கு சக்கர கதாரியாக காட்சியளித்தார். தனக்கு ராம அவதார காட்சியை காண வேண்டும் என்று மயன் சொன்னார். உடனே திருமாலும் தன்னுடைய சங்கு சக்கரத்தை கருடாழ்வாரிடம் கொடுத்துவிட்டு கோலவில்லி ராமராக வில் அம்புடன் மயனுக்கு காட்சி கொடுத்தார். அதனால் இத்தல பெருமாளுக்கு கோலவில்லி ராமர் கோவில் என்றானது. இத்தலத்தில் தவம் மேற்கொண்ட சுக்கிராச்சாரியார் வந்ததால் வெள்ளியங்குடி என்ற பெயரும் ஏற்பட்டது.
வெள்ளியங்குடி பெருமாளை தரிசித்தால் நூற்றி எட்டு திவ்யதேச பெருமாள்களை தரிசித்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒளியிழந்த கண்களோடு தவித்த சுக்கிராச்சாரியார் ஒளி தந்த பெருமாளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இத்தலத்தில் அணையா தீபமாக பிரகாசிக்கிறார். அதனால் இத்தலம் நவகிரகங்களில் சுக்கிரத்தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் கிழக்கு நோக்கி பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருகிறார். அலங்காரம் செய்து கொண்டு ஸ்ருங்காரமாக காட்சியளிப்பதால் இத்தல உற்சவருக்கு ஸ்ருங்கார சுந்தரர் என்ற பெயர் வந்தது. இத்தலத்தில் பராசர முனிவர், மார்க்கண்டேயர், இந்திரன், பிரம்மதேவர், பூமி தேவி வழிபாடு செய்திருக்கிறார்கள். காஞ்சி மகா பெரியவர் இத்தலத்தில் தங்கி திருப்பணிகள் செய்திருக்கிறார். இத்தலம் கிருத யுகத்தில் பிரம்மபுத்திரம் என்றும், துவாபர யுகத்தில் சைந்திர நகரம் என்றும், திரேதா யுகத்தில் பராசரம் என்றும் அழைக்கப்படுகிறது. தற்போது கலியுகத்தில் பார்கவபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்திற்கு அருகே ஸ்ரீங்கனூரில் வைணவ ஆச்சாரியாரான பெரியவாச்சான் பிள்ளை அவதாரம் செய்திருக்கிறார். ஸ்ரீராம நவமி, Krishna ஜெயந்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை விழா, வைகுண்ட ஏகாதசி போன்ற தினங்களில் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், ஆராதனைகள் நடைபெறுகிறது. நாமும் திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமர் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.